Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் நான்கு நாட்களில் முத்தான மூன்று நல்ல செய்திகள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வாழ்க்கையை விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இறைவன் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல. நான் உனக்கு துணையாக இருக்கும் பட்சத்தில் ஏன் வருத்தி கொ உன்னையே வருத்தி கொண்டிருக்கிறாய்? உனக்கான வெற்றி வெற்றியான செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனது துயரங்களில் வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் முன்னேறித்தான் போகப் போகிறாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ எதையெல்லாம் வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்கும். உன்னை காக்க நான் இருக்கின்றேன், எதற்கும் கவலைப்படாதே. சில நேரங்களில் எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் அந்த தருணத்தில் சாயி சாயிராம் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல். என் நாமத்தை சொல்லித்தான் பாரேன். என்னுடைய ஆசீர்வாதம் பூரணமாக கிடைத்து நிச்சயமாக நல்லதொரு விதமாக அதை அனுப அனுபவித்து விடுவாய். என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் பாதுகாப்பேன். எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒருமுறை கூப்பிட்டு உன்னை காக்க எங்கிருந்தாலும் நான் ஓடோடி வருவேன். நீ எனது பொக்கிஷம், நீ அனைவரும் எனது செல்ல குழந்தை. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒரு தீமையும் செய்ய முடியாது. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆம் செல்லமே, என்றுமே இந்த சாய்பாபாவின் வாக்கு பொய்யாகாது. எப்பொழுதுமே உன் வெற்றிக்கு இந்த சாயப்பா உறுதுணையாக இருப்பேன். நிம்மதியாக மட்டும் இரு. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தரவிருக்கிறேன். உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். பிறகு பார், அனைத்தும் வெற்றிதான். வாழ்வில் இனிமையான நாட்களாகவே இனி அரங்கேறப் போகிறது. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. இப்பொழுது மகிழ்ச்சிதானே? முத்தான மூன்று செய்தி என்று சொன்னேன் அல்லவா, அதில் இதுவும் ஒன்று. நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக காத்திரு. உனக்கு நீ வே நீ விரும்பி நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே.
எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. முதலில் இந்த சாயப்பாவை நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிடாதே. அது மிகப்பெரிய தவறாகும், மிகப்பெரிய பாவமாகும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். ஏனென்றால் நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கின்றார், அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளியளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. ஆம் செல்லமே, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடமிருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏனென்றால் உனக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது. அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். சோதனை கட்டத்தையே கடக்கப் போகிறாய். எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றங்கள் உண்டாகும் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் கடமை என்ன தெரியுமா? உன்னை பாதுகாப்பது. உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். கவலைப்படாதே. நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் இந்த சாய்பாபாவின் அறிவுரையை கேட்டு அதை புத்தியிலும் மனதிலும் நிலை நிலைநிறுத்திக்கொள். நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, எதற்கும் முதலில் எதிர்த்து நின்று போராடு. எந்த ஒரு கஷ்டமான நிலையிலும் எதிர்த்து நின்று துணிந்து நின்று போராட கற்றுக்கொள் வாழ்க்கையை. அப்பொழுது நான் உன் பக்கமாக இருப்பேன். நான் உன் பக்கமாக இருந்தால் என்றும் நீ ஜெயித்து நின்று நிறைவாய் வாழ்வாய் என் செல்லமே. உன் பாதையில் உன் சாயப்பா துணையாக நிற்க மாட்டேனா என்ன? உன்னில் குற்றம் என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். மாயை, விதி போன்ற சூழல்கள்தான் உன் மனம் சில ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை நிச்சயமாக சரி செய்கிறேன். அதுவரை நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்களை உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு என்றும் உண்டு. சில நேரம் என் செல்ல பிள்ளையின் நலனுக்காக வலியுடன் நடக்க வைப்பதே தீர்மானமான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு உன் சாயப்பா விடவே மாட்டேன். நீ உன் கண்ணில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன்.
உன் எண்ணத்தை எப்பொழுது உனது வாழ்வானது உனது எண்ணப்படியே தான் நடக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், மனதில் எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டே இரு. எண்ணத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திருக்க வேண்டும். காத்திரு, உனக்கான காலமும் நேரமும் வரும். அது வரும் வரை பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உன்னிடம் எடுத்துச் செல்ல ஏதுமில்லை என்று தெரிந்த பின்னும் இங்கு பலருக்கு கொடுத்து செல்ல மனம் வருவதில்லை. நீ எனக்காக அன்னதானம் செய்தால் நீ கொடுக்கும் ஒவ்வொரு பருக்கைக்கும் நான் உனக்கு இருமடங்காக நல்லதை செய்வேன். நான் உனக்கு இருமடங்காக நல்லதை செய்து தருவேன், கவலைப்படாதே. மனிதர்களுக்கு மட்டுமல்ல என் செல்லமே, சில ஐந்தறிவு படித்த பிராணிகளுக்கும் உணவு கொடுப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். இதை நீ நினைவில் கொண்டு நீ அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி வாழ கற்றுக்கொள். உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே? உன் சாயப்பாவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் ஆழமான அன்பை வை. நிச்சயமாக இதை தவிர வேறு வழிபாடு வேண்டவே வேண்டாம். உன் சாயப்பாவை நம்பினோர் கைவிடப்படார். நல்லது நடக்கும் என் செல்லமே. நடப்பவையெல்லாம் உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இதோ உனக்கான நல்லதொரு செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இன்னும் நான்கு நாட்களில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரும். நான் சொல்வதை இரண்டு நிமிடம் கேள் என்றேன், ஒரு முறை கேள் என்றேன். நீ நான் சொல்வதை முழுவதுமாக கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதே வந்து சேரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.